விஷ்ணு புராணம், லக்ஷ்மி புராணம் போன்ற புராணங்களில் தீபாவளி பண்டிகையின் முக்கியத்துவத்தை பற்றியும் அதனை எப்படி கொண்டாட வேண்டும் என்ற முறையும் கொடுக்கப்பட்டுள்ளது. பூமாதேவியின் மகனான நரகாசுரன் தன் தாயின் கையாலன்றி வேறு யாராலும் இறவாத வரத்தினை பெற்றான். அந்த கர்வத்தால் பல துன்பங்களை கொடுத்தான். அவனை அழிக்க திருவுளம் கொண்ட கிருஷ்ணர் தனது தேவியருள் ஒருத்தியான சத்யபாமாவை உடன் அழைத்துச் சென்றார். சத்யபாமா பூதேவியின் அம்சமாக அவதரித்தவள். நரகாசுரனோடு யுத்தம் செய்யும் போது கிருஷ்ணர் மயங்கி விழுவதைப் போல் நடிக்க அவரை காப்பாற்ற வீறு கொண்டு எழுந்த சத்யபாமா நரகனை அழித்தாள். சாகும் தருவாயில் நரகாசுரன் கேட்ட வரத்தின்படியே தீபாவளி கொண்டாடப்படுகிறது. வனவாசம் முடித்து சீதையுடன் ராமர் அயோத்தி திரும்பிய தினமே தீபாவளி. பாற்கடலில் இருந்து தோன்றிய பார்கவியான மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை மணந்த நாள். திரிவிக்கிரமரால் பாதாள உலகில் அழுத்தப்பட்ட மகாபலி பூவுலகம் வரும் நாள். பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை மீண்டும் கைப்பற்றிய தினம். இப்படி பல புராண கதைகள் உண்டு தீபாவளிக்கு. தீபாவளி அன்று யம தீபம் ஏற்றி யமனை வழிபடும் பழக்கமும் உண்டு. யமனின் சகோதரியான யமுனை தன் அண்ணனான யமான யமனை பார்க்க வரும் தினம் என்றும் அன்றைய தினம் தீபம் ஏற்றி வணங்கினால் சகோதரர்கள் நீண்ட நாள் வாழ்வர் என்பதும் நம்பிக்கை. பாற்கடலில் தோன்றிய திருமகளை அசுரர்கள் சிறைப்பிடிக்க நினைத்தனர். யமதர்மன் அதை முன்கூட்டியே அறிந்து அன்னையிடம் கூறினான். உடனே மகால மகாலட்சுமி தேவி